வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மண் சரிவு ஆபத்துள்ள பகுதிகளில் மீண்டும் குடியேற மாட்டோம், வீதிக்கிறங்கிய நோர்வுட் மக்கள். விவசாய ஓய்வூதியம் பெறுவதற்கான கால அவகாசம் நீடிப்பு. அனுராதபுரம் மற்றும் பதுளை வைத்தியசாலைகளில் வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பு, நோயாளர்கள் கடும் அவதி. கைதிகள் இருவர் தப்பியோட முயற்சி, வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு. அனர்த்த அழிவுகளில் நாங்கள் புறக்கணிக்கப்படுவது ஏன்? கிண்ணியா பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள். முல்லைத்தீவில் கடத்த தயாராக இருந்த 3 கோடி ரூபாய் பெறுமதியான கஞ்சா மீட்பு. இடிந்து விழுந்த பாடசாலை கட்டடம், மூடப்பட்ட பாடசாலை. தையிட்டி திசவிகாரை அதிகாரம், ஓரணியில் அரசும் எதிர்க்கட்சியும்.
எமது samugam news யூடியூப் சேனலானது 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கையில் மத வழிபாட்டு தலங்களுக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு சட்டம் ஒழுங்கை பேணவும் அமைதியான சூழலை உறுதி செய்யவும் அனைத்து சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர்கள் மற்றும் பிரதி பொலிஸ்மா அதிபர்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக மத வழிபாட்டு தலங்களில் பாதுகாப்பு அதிகரிக்க கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தங்களது பகுதிகளில் உள்ள மத தலைவர்களுடன் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் இணைந்து செயல்பட்டு வழிபாட்டு தலங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வலுப்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் துணை போலீஸ் அத்தியகர் FU Woodler தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களை தொடர்ந்து நோர்வுட், ஸ்டொக்ஹோம் பகுதி மக்கள் மண்சரிவு ஆபத்துள்ள பகுதிகளில் மீண்டும் குடியேற முடியாது என தெரிவித்து இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்டாக்ஹோம் பகுதியில் மண் சரிவு ஆபத்திருப்பதாக கூறி 50 குடும்பங்களைச் சேர்ந்த 307 பேர் அந்த பகுதியில் உள்ள பாடசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் மீண்டும் அந்த பகுதியில் குடியேற முடியாது என்று தெரிவித்து தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்ததுடன் எதிர்ப்பினையும் வெளியிட்டனர்.
டித்வா புயல் நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் ஓய்வூதியம் வழங்குவதற்கான கால அவகாசத்தை டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதுகுறித்து விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவசாய ஓய்வூதியதாரர்கள் டிசம்பர் மாதம் முழுவதும் அரச வேலை நாட்களில் தமக்குரிய தபால் நிலையங்கள் அல்லது உப தபால் நிலையங்களூடாக தமது ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக விவசாய ஓய்வூதியம் ஒவ்வொரு மாதமும் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையில் வழங்கப்படும். எனினும் அனர்த்த நிலைமை காரணமாக தபால் நிலையங்களுக்கு செல்கின்ற வீதிகள் சேதமடைந்துள்ளதால் ஏற்படுகின்ற போக்குவரத்து சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த முறை அந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போது 1,78,753 விவசாயிகள் விவசாய ஓய்வூதிய நன்மைகளை பெறுவதுடன் 6,312 மீனவர்கள் மீனவர் ஓய்வூதியத்தை பெறுகின்றார்கள். டிசம்பர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவிற்காக 413 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிவித்துள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக வைத்தியர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள் இணைந்து இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்தருமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அண்மையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையிலிருந்து போலீசாரால் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டன. இதனால் வைத்தியசாலையின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்தருமாறு வைத்தியர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் பல அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பதுளை போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் மீது முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுக்கு இலக்கான வைத்தியர் தற்போது சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதுளை வைத்தியசாலை வைத்தியர்கள் திடீர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த பணி புறக்கணிப்பானது இன்று மாலை வரை முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
அக்கரைப்பற்று வலய கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட பொத்துவில் ஒஸ்மானியா வித்தியாலய கட்டடத்தின் ஒரு பகுதி நேற்றிரவு இடிந்து விழுந்துள்ளது.
விடுமுறையின் பின் பாடசாலைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த பாடசாலையில் கற்றல் நடவடிக்கையில் மாணவர்கள் ஈடுபட்டிருந்தனர். தரம் 5 வரையுள்ள இந்த பாடசாலையில் 237 மாணவர்கள் கற்று வருகின்றனர். மாகாண கல்வி பணிப்பாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக தற்காலிகமாக குறித்த பாடசாலை இன்று மூடப்படுவதாக கோட்ட கல்வி பணிப்பாளர் ஹம்சா தெரிவித்தார். இருந்தபோதிலும் பாடசாலையின் ஆசிரியர்கள் வருகை தந்திருந்தனர். இந்த கட்டடத்தில் 10 வகுப்பறைகள் உள்ளன. இந்த வகுப்பறை கட்டடம் சுமார் 73 ஆண்டு பழமையானதாகும். இது பொத்துவில் மத்திய கல்லூரியில் இருந்து ஒஸ்மானியா கனிஷ்ட வித்தியாலயத்திற்கு பிரிக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இந்த கட்டடத்தில் 2015ஆம் ஆண்டு ஒஸ்மானியா கனிஷ்ட வித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை இந்த பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக இந்த பகுதி நிலம் சதுப்புத்தன்மை உள்ளது என்று குறிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாகவே கட்டடம் இடிந்து விழுந்திருக்கலாம் என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
காலி சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இரு கைதிகள் தப்பியோட முயற்சித்த போது சிறைச்சாலை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர்.
துப்பாக்கிச் சூட்டிற்கு பயந்த குறித்த 2 கைதிகளும் மீண்டும் சிறைச்சாலைக்குள் ஓடி வந்துவிட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இவர்கள் இருவருக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சிறைச்சாலை வைத்தியரிடம் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பிரிவை சேர்ந்த கல்லறப்பு மஜீத் நகர் விவசாயிகள் கிண்ணியா பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தங்களுக்கான அனர்த்த அழிவுகளின் போதான நடவடிக்கைகளை இதுவரைக்கும் எவரும் பார்வையிட்டு மதிப்பீடு செய்யவில்லை. இதனால் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே நியாயமான தீர்வை பெற்றுத்தரக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த பகுதியில் 7100 ஏக்கருக்கு வரிப்பணம் செலுத்தியுள்ளோம். இதற்கு முன்னர் ஏற்பட்ட இழப்புகளுக்கு நஷ்ட ஈடுகள் கிடைத்தன. தற்போது மாத்திரம் நாங்கள் புறக்கணிக்கப்படுவது ஏன்? இவ்வாறு கேள்வி எழுப்பியதுடன் பதாதைகளை ஏந்தியவாறு நீதி கோரி கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதனையடுத்து கிண்ணியா பிரதேச செயலாளர் MH ஹனியையும் அவர்கள் சந்தித்து கலந்துரையாடினர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். மஞ்சள் கடவையால் சென்ற மாணவர் ஒருவரை கண்டர் வாகனம் மோதியதில் மாணவன் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நீர்கொழும்பு வித்யாலங்கார கல்லூரிக்கு முன்னால் இன்று காலை 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. நீர்கொழும்பு வித்யாலங்கார கல்லூரிக்கு முன்னால் உள்ள பாதசாரி கடவையூடாக மாணவர்கள் சென்றுள்ளனர். மாணவ பிரதிநிதி ஒருவர் பாதசாரி கடவையில் பாதுகாப்பு கடமையில் நின்று வாகனங்களை அவதானித்து மாணவர்களை அனுப்பி கொண்டிருந்தார். அப்போது மாணவர்களை பாதசாரி கடவையூடாக செல்லவிட்டு எதிரே வந்த கண்டர் வாகனத்தை நிறுத்துமாறு பாதுகாப்பு சைகையை காட்டினார். எனினும் அந்த கண்டர் மாணவனின் சைகையை கடந்து பாதசாரி கடவை ஊடாக பயணித்தது. இதன்போதே பாதசாரி கடவை ஊடாக சென்ற மாணவர் ஒருவரை மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் சிக்கிய மாணவன் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாணவன் பாதுகாப்பு சைகையை காட்டிய வேளை அதனை மீறி பயணித்து மாணவர் ஒருவர் மீது கண்டர் மோதியுள்ளது. மாணவர் மீது கண்டர் மோதும் காணொளி வெளிவந்து பதற வைத்துள்ளது. முல்லைத்தீவு சாலை கடற்கரை பகுதியில் கஞ்சா பொதி கடத்த தயாராக இருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்படையினர் விசேட அதிரடிப்படையினரால் 3 கோடி பெறுமதியிலான கஞ்சா கைப்பற்றப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு சாலை கடற்கரை பகுதியில் கஞ்சா பொதி கடத்தப்பட இருப்பதாக முல்லைத்தீவு கடற்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து முல்லைத்தீவு விசேட அதிரடிப்படையினர் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் சாலை கடற்கரை பகுதியில் மகேந்திரா கேப் ரக வாகனத்தில் வைத்து 140 கிலோ 460 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபரை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட குறித்த கஞ்சா பொதி மற்றும் கேப்ரக வாகனத்தையும் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
புத்தளம் திலாடிய அடவனவில்லுவ பகுதியில் குளவி கூடொன்று கலைந்து கொட்டியதில் 15க்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 10 பேர் புத்தளம் அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குளவி கூடொன்று அடவனவில்லுவ அல் ஹாசிம் வீட்டு வசதி வளாகத்திற்கு அருகில் கட்டப்பட்டிருந்தது. முந்திரி மரத்தில் கட்டப்பட்டிருந்த குளவி கூடை அங்கிருந்தவர்கள் தாக்கியுள்ளனர். அதன் பின்னரே குளவிகள் கலைந்து கொட்டியுள்ளது. குளவிகளால் கொட்டுக்கு உள்ளான குழுவை மீட்க முதலில் வந்த குழுவை விரட்டி சென்று கொட்டியதாகவும் சாலையில் நடந்து சென்ற குழுவையும் குளவிகள் கொட்டியதாகவும் கூறப்படுகிறது. தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி ஜிந்தோட்டை நந்தாராம தேரருக்கு பௌத்த கட்டமைப்பின் உயரிய அதிகாரங்களை வழங்கும் நிகழ்வு அரசு மற்றும் எதிர்க்கட்சியின் இணை தலைமையில் இடம்பெறவுள்ளது. பௌத்த மரபுகளின் அடிப்படையில் இலங்கையின் மாபெரும் வம்சங்களில் ஒன்றாக அறியப்படும் அமரபுர ஸ்ரீ கல்யாண வம்ச குழுவின் வட இலங்கை தலைமை சங்கநாயகராக தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி தெரிவாகியுள்ளார். அவரிடம் அதிகாரங்களை கையளிக்கும் நிகழ்வு கொழும்பில் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித், புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கு இணை தலைமை வழங்க உள்ளனர். தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்கள் தமது காணிகளை தம்மிடம் மீள வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர். இந்த விடயத்திற்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும் என்று அரசாங்கம் கூறுகின்ற போதிலும் காணிகளின் உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையிலேயே திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதிக்கு அதிகாரங்கள் வழங்கப்படுகின்றன. அத்துடன் அரசும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் பல்வேறு விடயங்களில் முரண்படுகின்ற போதிலும் தமிழர்களின் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சர்ச்சையான பின்னணிகளை கொண்ட விடயத்தில் ஓரணியில் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டித்வா சூறாவளியால் சேதமடைந்த கொழும்பு கண்டி தொடருந்து பாதையில் ரம்புக்கனை முதல் கண்டி வரையிலான தொடருந்து சேவைகளை ஆரம்பிக்க சுமார் ஒரு வருடம் ஆகும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். முழுமையான தொடருந்து பாதைகளுக்கு ஏற்பட்ட சேதம் சுமார் 340 பில்லியன் ரூபாய் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். பேராதனை கருப்பு பாலம் பாரிய சேதமடையவில்லை என்றாலும் பாலத்தின் அடித்தளம் மற்றும் ரம்புக்கனை கண்டி தொடருந்து பாதையில் பல இடங்களில் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. பொறியியலாளர்களின் முறையான மதிப்பீட்டை அடுத்தே மீளமைக்க முடியும். அவசரமாக தொடருந்து பாதையை அமைத்து தொடருந்துகளை இயக்குவது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். எனவே அவ்வாறான சூழ்நிலை ஏற்படாதவாறு நேரத்தை நிர்வகித்து பாதையை நிர்மாணிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இதுவரை தொடர்ந்து பாதைகளுக்கு ஏற்பட்ட சேதம் சுமார் 340 பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இறுதி மதிப்பீடு அல்ல என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மலையக தொடருந்து பாதையில் பல இடங்களில் பாரிய அளவிலான நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதால் கொட்டகலையிலிருந்து அம்பேவல வரையிலான தொடருந்து பாதையை மீட்டெடுப்பது மிகவும் கடினம் என்று தொடருந்து பராமரிப்பு பிரிவின் பொறியியலாளர்கள் கூறுகின்றனர்.
ஆபரேஷன் சாகர் பந்துவின் ஒரு பகுதியாக இந்தியாவினால் மகியங்கனையில் அமைக்கப்பட்டுள்ள பாராஃபீல்ட் மருத்துவமனையில் நாளொன்றுக்கு 1200 நோயாளிகள் வரை சிகிச்சை பெறுவதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடுமையான அழிவு மற்றும் சேவை இடையூறுகளை தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் சத்ருஜீத் படைப்பிரிவின் ஒருங்கிணைந்த பணிக்குழுவின் 78 பேர் கொண்ட குழுவுடன் இந்த முழு அளவிலான பாராஃபீல்ட் மருத்துவமனை 2025 டிசம்பர் 2ஆம் தேதியன்று இலங்கைக்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டது. பின்னர் பிராந்தியத்தில் அவசர தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக கண்டிக்கு அருகிலுள்ள மகியங்கனை பகுதியில் குறித்த மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த மருத்துவமனை அதிர்ச்சி முகாமைத்துவம், அறுவை சிகிச்சைகள் மற்றும் பொது மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட முக்கியமான உயிர்காக்கும் பராமரிப்பை வழங்கி வருவதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராசா குணபாலசிங்கம் அவர்கள் 16/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் நாவலர் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சக்திவேல் அன்னலட்சுமி அவர்கள் 16/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். நீர்கொழும்பை பிறப்பிடமாகவும் வவுனியா பூவரசம் குளம் இருக்கலங்கல்லை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பால ஜனார்த்தனன் சுஜீதரா அவர்கள் 16/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மாதுகல் காஞ்சிபுரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு விசுவநாதர் ராசரத்னம் அவர்கள் 17/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.